உங்கள் அனைவரையும் இந்த அற்புதமான வழிபாட்டிற்கு, தயாரிப்பு தியானத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். திருவருகை கால தயாரிப்பு, இயேசு பாலகனை அர்த்தமுள்ள விதத்திலே கொண்டாடுவதற்கான ஒரு தயாரிப்பு நேரத்திலே நாம் கூடி வந்திருக்கிறோம். இந்த வழிபாடு முழுவதும் நீங்கள் பக்தியோடு பங்கெடுத்து இறைவனுடைய ஆசிரை நிரம்ப பெற்றுக்கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறேன். Praise the Lord. எல்லாரும் எழுந்து நிற்போமா? ஒரு அரை மணி நேரம் துதியும் மகிமையும் ஆண்டவருக்கு. விவிலியம் எடுத்துட்டு வந்திருக்கிறீங்களா? விவிலியம் எடுத்துட்டு வந்திருந்தீங்கன்னா கையில் எடுங்க. விவிலியம் எடுத்துட்டு வந்திருந்தா எத்தனை பேர் விவிலியம் எடுத்துட்டு வந்திருக்கிறீங்க? விவிலியம் உள்ளவங்க கையில் எடுங்க. திருப்பாடல் நூற்றி ஐம்பது ஆறு எடுத்து வாசிங்க. திருப்பாடல் நூற்றி ஐம்பது ஆறு. திருப்பாடல் நூற்றி ஐம்பது ஆறு. திருப்பாடல் நூற்றி ஐம்பது ஆறு. அனைத்து உயிர்களும் ஆண்டவரை புகழ்ந்திடுக. அனைத்து உயிர்களும் ஆண்டவரை புகழ்ந்திடுக. அப்புறம் என்ன சொல்லுகிறது? அல்லேலூயா. Praise the Lord. அல்லேலூயா. அனைத்து உயிர்களும் ஆண்டவரை புகழ்ந்திடுக. நீங்க எல்லாம் கொஞ்சம் முன்னாடி வந்தா நல்லா இருக்கும். ரொம்ப தூரத்துல இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. கொஞ்சம் முன்னாடி வாங்க. சேர்ல சேர்ல உள்ளவங்க மற்றவங்க எல்லாம் முன்னாடி வாங்க. நிறைய இடம் காலியா இருக்கிற மாதிரி. திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி ஒன்பது ஒண்ணு வாசிங்க. திருப்பாடல் நாற்பத்தி ஒன்பது ஒண்ணு.
ஆண்டவருக்கு புதியதொரு பாடலை
ஆண்டவருக்கு புதியதொரு பாடலை பாடுங்கள்,
பாடுங்கள். அவருடைய அன்பர் சபையில் அவரது புகழைப் பாடுங்கள்.
அன்பர் சபையில் அவருடைய புகழை பாடுங்கள். நம்ம எல்லாரும் எதற்காக இன்னைக்கு வந்திருக்கிறோம்? எதுக்காக எல்லாரும் வந்திருக்கிறீங்க? எதுக்காக வந்திருக்கிறீங்க? ஆண்டவரை புகழ்வதற்கும் போற்றுவதற்கும் துதிப்பதற்கும் மனமாற்றம் பெறுவதற்கும் பாவ மன்னிப்பு பெறுவதற்கும் நற்கருணை ஆசீர் வழியாக நிறை ஆசீரோடு செல்வதற்காகவும் திருப்பலியிலே நன்றி செலுத்தி ஒப்பு கொடுப்பதற்காகவும் நம்ம வந்திருக்கிறோம். Praise the Lord. உங்க மனசு உங்க மனசு இப்ப இறைவன்கிட்ட கொடுக்கணும், உலகத்துல கொடுக்காதீங்க. உலகத்துல உங்க மனசை கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்?
உலகத்துல யார் இருக்கிற அதிகமா வேலை செய்யக்கூடியவர்? சாத்தான். ஆலயத்துக்குள்ள அதிகமா வேலை செய்யக்கூடியவர் யாரு? ஆலயத்துக்குள்ள அதிகமா வேலை செய்யக்கூடியவர் யாரு? என்ன சத்தமே வர மாட்டேங்குது. உண்மையிலே ஆண்டவர் வேலை செய்வாரா? ஆண்டவர் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. ஆனா உள்ளேயும் சாத்தான் இருப்பான். உள்ளதான் தொழுகை கூடத்துக்கு உள்ளதான் சாத்தா இருந்து இயேசு போதிக்கும் பொழுது சத்தம் போட்டான். அப்ப உள்ளேயும் இருப்பான். ஆமா, அவனுக்கு இடம் கொடுக்காம இந்த ஆராதனையில நீங்க பக்தியோடு ஜெபம் பண்ணுங்க. ஒரு புதுமையோடு இந்த ஆராதனையை தொடங்க ஆசைப்படுகிறேன். ஒரு புதுமை. என்ன புதுமைனா, ஒரு பையனுக்கு குழந்தை பிறந்து மூணு மாசமா மூளை வளர்ச்சி இல்லை. மூணு மாசமா மூளை வளர்ச்சி இல்லை. அந்த குழந்தைய பெற்றெடுத்த பெற்றோர்கள் மருத்துவரை கேட்ட உடனே உங்க குழந்தைக்கு மூளை வளர்ச்சி இல்லைன்னு சொன்னோடனே என்ன நினைப்போம் நம்ம எல்லாரும்? கஷ்டப்பட்டு ஒரு குழந்தையை பெத்தெடுக்கிறோம். பெத்தெடுக்கிற குழந்தைக்கு மூளை வளர்ச்சி இல்லைன்னா எப்படி இருக்கும்? ரொம்ப கஷ்டமா இருக்கும், ஏத்துக்க முடியாது. ஆனா அவங்க ஆண்டவர் மீது விசுவாசம் வைத்து என்ன செய்யறாங்கன்னா, இப்ப நல்லா கவனிச்சீங்கன்னா முன்னாடிலாம் நம்ம ஊர்ல சுத்தி வந்து வியாபாரம் செய்ய வருவாங்க. வியாபாரம் செய்ய வரும்போது என்ன சொல்லி கத்துவாங்க? அவங்க என்ன பொருள் விற்கிறாங்களோ அதை சொல்லி கத்துவாங்க. இப்ப அவங்கெல்லாம் கத்துக்கிறது இல்லை. இப்ப யாரு கத்துறது? மைக்கு. இந்த சீரியல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா, இந்த இடியப்பத்தை பார்த்தீங்கன்னா, இடியாப்பம் இடியாப்பம் அவங்க இப்போ போட்டுக்கிட்டு அதுவா ஓடிக்கிட்டே இருக்குது, ரெக்கார்டு பண்ணி ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த குழந்தைக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க, கடவுளுடைய வார்த்தையை ரெக்கார்டு பண்ணி அந்த குழந்தைக்கு பக்கத்துல வச்சிருக்கிறாங்க, இந்த காதுக்கு பக்கத்துல வச்சிருக்கிறாங்க. அந்த ரெக்கார்டுல வார்த்தை போய்கிட்டே இருந்திருக்குது, இந்த குழந்தை கேட்டுக்கிட்டே இருந்திருக்குது. மூணு மாசமா அந்த குழந்தையுடைய மூளை வளர்ச்சி இல்லாதது வேலை செய்ய ஆரம்பிக்குது. கடவுளுடைய வார்த்தையை தொடர்ச்சியா கேட்கிற பொழுது. Praise the Lord, praise the Lord. கடவுளுடைய வார்த்தை அந்த குழந்தை கேட்க கேட்க அந்த குழந்தையுடைய ஆன்மாவுல அந்த வார்த்தை போய் உள்ள உக்காந்து அந்த குழந்தைக்கு மாற்றம் கொடுக்கிறது. அப்ப இன்னைக்கு நம்ம கடவுளுடைய வார்த்தையை கேட்க வந்திருக்கிறோம், மாற்றத்தை உருவாக்க வந்திருக்கிறோம். Praise the Lord, praise the Lord. இப்ப நம்ம துதித்து ஆண்டவரை மகிமைப்படுத்த போறோம். ஒரு கருத்துக்காக ஜெபியுங்க, ஒரு கருத்துக்காக ஜெபியுங்க. இந்த ஆராதனை, இந்த வழிபாடு முழுவதும் ஒரு திருப்திகரமான ஆன்ம ரீதியாக ஒப்பு கொடுத்து உருக்கமா ஜெபிக்கக்கூடிய ஒரு வழிபாடா மாத்தணும். அது எல்லாம் யார் கையில இருக்குது? யார் கையில இருக்குது? உங்க கையில தான் இருக்குது. உங்க கையில தான் இருக்குது. நீங்க வேலை செஞ்சா, நீங்க வேலை செஞ்சா கூலி உங்களுக்கு. ஜெபிச்சீங்கன்னா ஜெபிச்சீங்கன்னா ஆசீர்வாதம் உங்களுக்கு. ஜெபிக்கலைன்னா சோம்பேறியா இருந்துட்டு போயிடும். Praise the Lord. அதனால இப்ப உன்னதத்தின் ஆவியை பாட போகிறோம். கைகளை தட்டி உற்சாகமாக, யாரையும் யாரையும் பார்க்காதீங்க. அவ பாராளா, இவ பாராளா, இவன் தட்டானா அவன் தட்டானா, அவனை பார்க்கணுமா, யாரையும் பார்க்காதீங்க. உங்களுடைய நினைப்பு இயேசுவை மட்டும்தான் நினைச்சிருக்காங்க. ஏன்னா இந்த நேரம் அவருக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற நேரம். இப்ப நீங்க இன்ட்ரெஸ்டா ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கும்போது வந்து தொந்தரவு செஞ்சா என்ன பண்ணுவீங்க? ஆர்வத்தோடு வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, உங்களை வந்து தொந்தரவு பண்ணா என்ன பண்ணுவீங்க? பயங்கரமா திட்டி விடுவோம். ஏசப்பா கிட்ட வந்து உட்கார்ந்துக்கிட்டு அவருக்கு வணக்கம் செலுத்தலைன்னா அவர் என்ன பண்ணுவார்? என்ன பண்ணுவார்? நம்மளாம் தான் கோவப்படுவோம். ஏசப்பா பாவம் இன்னும் பொறுத்து பொறுத்து தான் போய் பார்க்கிறார். எப்படியாச்சும் ஜெபிக்க வச்சிருவான் ஜெபிக்க வச்சிருவான்னு பொறுத்து பொறுத்து போறார். அதனால அவர் பொறுமையை சோதிக்காம நல்லா ஜெபம் பண்ணுவான். இந்த ஒரு சிறிய ஜெபத்தோட தொடங்குவான். எல்லாரும் கண்களை மூடுங்க, கண்களை மூடுங்க, கரங்களை கும்பிடுங்க. கண்களை மூடி கரங்களை கும்பிட்டு உங்களை ஒப்பு கொடுங்க. உங்க மனசை ஒப்பு கொடுங்க, உங்க இருதயத்தை ஒப்பு கொடுங்க. எங்கு உங்க உள்ளம் இருக்கிறதோ அங்குதான் இறைவன் இருப்பான். செல்வத்தின் மீது உங்கள் உள்ளம் இருந்தது என்றால் அங்கு இறைவன் இருக்க முடியாது. இந்த உலகத்தின் மீது உங்களுடைய உள்ளம் இருந்தது என்றால் இறைவன் இருக்க முடியாது. இன்று எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த திருவருகை காலத்தினுடைய வாய்ப்பை பயன்படுத்தி ஆண்டவரே உமக்கு முன்பாக நான் வந்திருக்கிறேன், என்னை சரணடைந்து ஒப்பு கொடுத்து ஜெபிப்பதற்காக. இந்த எளிய ஜெபத்தோடு நாம் தொடங்குவோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே, ஆண்டவரின் பெயராலே நமக்கு உதவி உண்டு. ஜெபிப்போமாக. அன்பின் பரலோக தந்தையே இறைவா, எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே, நல்ல ஆயன், வெளிச்சத்தை கொண்டு வந்த ஆண்டவர் பாலகன் இயேசை கொண்டாட நாங்கள் தயாரித்துக் கொண்டிருக்கிறோம். எங்களை ஆசீர்வதியும், எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதியும், எங்களை வழிநடத்தும். இந்த ஆராதனை முழுவதும் நாங்கள் அனைவரும் உருக்கமாக பங்கெடுத்து பல்வேறு விடுதலை பெறுவதற்காக ஆண்டவர் சொல்வது போல, என் வார்த்தை உங்களுக்கு விடுதலை கொடுக்கும், என் வார்த்தை உங்களுக்கு சுகம் கொடுக்கும், நம்புகிறாயா? நீ நம்பினால் இது நடக்கும் என்று ஆண்டவர் நமக்கான ஒரு கேள்வி விடுகிறார். மகனே, மகளே, நீ எங்கு இருக்கிறாய்? என் நம்பிக்கையில நிலைத்திருக்கிறாயா? என் நம்பிக்கையை தேடி வந்திருக்கிறாயா? இதோ ஆண்டவரிடம் நான் வருகிறேன், ஆண்டவரிடம் தஞ்சம் புக வந்திருக்கிறேன், ஆண்டவர் எனக்கு சுகம் கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு நான் வந்திருக்கிறேனா என்ற உணர்வோடு இந்த நேரத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவருடைய ஆசிற்காக வேண்டுவோம். ஆண்டவரே, என்னை ஆசீர்வதியும், என் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தும், நல்ல ஒரு பாவ மன்னிப்பு செய்து என் வாழ்க்கையில நல்ல ஒரு மனமாற்றத்தோடு ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை, நல்ல ஒரு சீடனாக, நல்ல கனி கொடுக்கக்கூடிய ஒரு சீடனாக என்னை மாற்றும் அப்பா, என்னை சரணடைகிறேன் இயேசுவே என்று சொல்லி ஒப்பு கொடுத்து இந்த நேரத்திலே நாம் ஜெபிப்போம்.
உந்தன் பக்தர் உள்ளத்தில் போற்ற வேண்டும் இந்த நாளிலே. நாவியே உந்தன் பக்தர் உள்ளத்தில் போற்ற வேண்டும் இந்த நாளிலே. உலகமெங்கும் சாட்சி நாங்களே. இயேசுவோடு இணைந்து தூய ஆவியானவரிடம் மன்றாடுவோம், ஜெபிப்போம். ஆவியுடைய வருகைக்காக ஜெபிப்போம். ஆவியானவர் நம்மை ஆட்கொள்வதற்காக ஜெபிப்போம். ஆண்டவரே, ஆவியால் ஆட்கொள்ளப்படக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி சாய்க்கக்கூடிய பிள்ளைகளாக, இங்க இருக்கிற எல்லா பிள்ளைகளும் உம் பார்வையிலே விலையேற பெற்றவர்களாக இவர்களை வழிநடத்தும் இந்த ஆராதனை வழிபாட்டிலே ஆண்டவரே இவர்கள் பக்தியோடு உருக்கமாக பங்கெடுத்து ஜெபிக்கக்கூடிய ஒரு வழிபாடாக மாற்றும். பெருவிழாவிலே பெருமழை போல் ஆவி ஊற்றினீர். எல்லாருமே சேர்ந்து பெந்தகோஸ்த பெருவிழாவிலே பெருமழை போல் ஆவி ஊற்றினீர். துயரமான உலகிலே சோர்ந்து போகும் எங்களை, துயரமான உலகிலே சோர்ந்து போகும் எங்களை தாங்க வேண்டும் உந்தன் ஆவியால், தாங்க வேண்டும் உந்தன் ஆவியால். உன்னதத்தின் ஆவியே உந்தன் பக்தர் உள்ளத்தில் ஊற்ற வேண்டும் இந்த நாளிலே. உலகமெங்கும் சாட்சி நாங்களே, உலகமெங்கும் சாட்சி நாங்களே, உலகமெங்கும் சாட்சி நாங்களே. Praise the Lord, praise the Lord, praise the Lord. Hallelujah, hallelujah. பிரியமானவர்களே, மீண்டும் ஒரு பாடல் பாடப் போகிறோம். இயேசுவின் பின்னால் நானும் செல்வேன். இயேசு சீடர்கள்ட்ட சொன்ன பொழுது இயேசுவை பின்பற்றணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனா என்ன சொன்னாங்க? இயேசுவை பின்பற்றணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனா இயேசு கூப்பிடும் போது என்ன ஒண்ணு சொன்னாங்களே, என்ன சொன்னாங்க? ஆ? இப்ப நம்ம ஆலயத்துக்கு வரணும்னு நினைப்போம், வரணும்னு நினைப்போம், ஆனா வர முடியாது. என்ன சொல்லுவோம்? ஏன் நீங்க கோயிலுக்கு வரலன்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க?
சாக்கு போக்கு சொல்லுவான். கல்யாணம் இருந்துச்சு, காட்சி இருந்துச்சு, பிள்ளைக்கு பிள்ளைக்கு முடியலை, வீட்டுக்காரருக்கு முடியலை, மனைவிக்கு முடியலைன்னு சாக்கு போக்கு சொல்லி என்ன பண்ணுவான்? அத அதான் சொன்னாரு, இயேசுவை பின்பற்றன முதல்ல சாக்கு போக்கு சொன்னா என்ன பண்ணாங்க? எனக்கு இப்பதான் கல்யாணம் ஆயிருக்குது, எனக்கு ஏறுமாடு இப்பதான் வாங்கியிருக்கிறேன். ஆனா சொல்றாரு, இயேசுவின் பின்னால நானும் சொல்வேன், ஆனா திரும்பி பார்க்க மாட்டேன். இந்த பாடலை நல்லா உற்சாகமா கைகளை தட்டி பாடுவோமா? நீங்க இந்த வழிபாடு முழுவதும் இயேசுவை ஆராதிக்கக்கூடிய வழிபாடாக, இயேசுவை நினைக்கக்கூடிய வழிபாடாக. இன்னொரு புதுமையோடு நான் சொல்றேன், இயேசுடைய நாமத்திற்கு அவ்வளவு வல்லமை இருக்குது, அவ்வளவு வல்லமை இருக்குது. ஏன்னா இயேசுடைய பெயர் எங்கிருந்து கொடுக்கப்பட்டிருக்குது? இயேசுடைய பெயர் எங்கிருந்து கொடுக்கப்பட்டது? நம்ம எல்லாருக்கும் யாரு பெயர் கொடுக்குறா? நம்ம எல்லாருக்கும் யாரு பேர் வச்சா? உங்களுக்கு பேர் வச்சிருக்கிறாங்களா? பேர் வச்சிருக்கிறாங்க. யார் பேர் வச்சா? அப்பா அம்மா. இயேசுக்கு யார் பேர் வச்சா? யார் பேர் வச்சா? அவங்க அப்பா பேர் வச்சார். அவங்க அப்பா பேர் வச்சார். விண்ணகத்திலிருந்து கொடுக்கப்பட்டதுதான் இயேசுடைய பெயர். ஒரு மகன் பிறப்பார், அவருக்கு என்ன பெயரிடுவே? இயேசு என்று பெயரிடுவே. இயேசுடைய பெயர் விண்ணகத்திலிருந்து குறித்து வைத்து கொடுக்கப்பட்டது. பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் இறைவார்த்தை பத்து பதினொன்னுல படிச்சீங்கன்னா, விண்ணுலகோர் மண்ணுலகோர் அனைவரும் மண்டியிடுவர், இயேசுவே ஆண்டவர் என எல்லா நாவும் அறிக்கையிடும். இயேசுவே ஆண்டவரே என எல்லா நாவும் அறிக்கையிடும். நம்ம எல்லாரும் இயேசுவே ஆண்டவர்னு அறிக்கையிட்டோம்னா, நம்புனோம்னா நம்ம மீட்புல நிச்சயமா நமக்கு பங்கு உண்டு. பிரைஸ் the Lord, praise the Lord. இப்ப எல்லாருமே இந்த, இந்த பாடலை உற்சாகமா பாடுவோமா? கைகளை தட்டி. பின்னால் நானும் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். இயேசுவின் பின்னால் நானும் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். கண்களை மூடிய வண்ணம், கரங்களை தட்டிய வண்ணம் ஆண்டவரை துதித்து மகிமைப்படுத்தி உள்ளத்திலிருந்து இயேசுடைய நாமத்தை சொல்லி இந்த பாடலை பாடுங்க. நான் உன்னை பின்பற்ற வந்திருக்கிறேன். இயேசுடைய அன்பு சீடனாக, இயேசுடைய இயேசுவை அன்பு செய்யக்கூடிய மகனாக, மகளாக இதோ நான் தேடி வந்திருக்கிறேன், ஓடி வந்திருக்கிறேன் என்ற ஒரு ஆர்வத்தோடு, விருப்பத்தோடு, விருப்பத்தோடு ஆண்டவருடைய சன்னிதானத்துல இருக்கிற இந்த உணர்வோடு உணர்வோடு இந்த பாடலை நாம் பாடுவோம். இல்லை, மகிழ்ச்சியும் இல்லை உள்ளத்திலே. ஆண்டவர் இயேசு அடைக்கலம். முன்னா, ஆயிரமே பின்னா, ஆண்டவர் முன்னா, ஆயிரமே பின்னா, இயேசுவின் வார்த்தையினாலே விடுதலை அடைகின்றேன். அன்பர் இயேசுவின் வார்த்தையினாலே விடுதலை அடைகின்றேன். இயேசுவின் பின்னால் நானும் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். நம்பிக்கையோடு நான் புறப்பட்டிருக்கிறேன். இதோ இந்த திருவருகை காலத்துல எதிர்நோக்கோடு இயேசு பாலகனை நான் கொண்டாட போகிறேன். உற்சாகத்தோடு ஆர்வத்தோடு இயேசு பாலகனின் உள்ளத்திலே பிறக்க வேண்டும். இயேசு குழந்தை நான் சுமந்து செல்ல வேண்டும். அன்னையை போல இயேசுவை உதரத்திலே தாங்கியது போல என் உள்ளத்திலே தாங்கி இயேசு காட்டுகிற பாதைகளை நான் பயணிக்க வேண்டும் என்ற உணர்வோடு உணர்வோடு ஆற்றலோடு இந்த நேரத்திலே இந்த வழிபாட்டிலே பங்கெடுத்து சிறப்பாக ஜெபிப்போம், சிறப்பாக ஜெபிப்போம். ஜெபத்தினுடைய வல்லமையை உணர்வோம். ஆண்டவர் இயேசு எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார், எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். நாம் ஜெபம் செய்கிற பொழுதெல்லாம் ஆண்டவர் நமக்கு விடுதலை கொடுத்து கொண்டிருப்பார், சுகம் கொடுத்து கொண்டிருப்பார் என நம்பிக்கையிலே இந்த துதியின் பாடலை பாடி துதிப்போம். இயேசுவின் பின்னால் நானும் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். இயேசுவின் பின்னால் நானும் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். எல்லாருமே சேர்ந்து இயேசுவின் பின்னால் நானும் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். இயேசுவின் பின்னால் நானும் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். Praise the Lord, praise the Lord, praise the Lord. Hallelujah, hallelujah, hallelujah. அமர்ந்து கொள்வோம். இடையில இன்னொரு பாட்டு பாடுவோம். இப்ப செய்திக்கு கடந்து செல்வோம்.